Adhik Ravichandran இன் இயக்கத்தில் திரு AK அவருடைய நடிப்பில் வெளிவந்து இன்றைய தேதியில் திரையரங்கத்தை நிறைத்துக் கொண்டிருக்கின்ற Good Bad Ugly படம் எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, கடந்த காலத்துல வெளிவந்த திரு AK படங்களை எல்லாம், மாசான படங்களை எல்லாம் திரையரங்கத்துல போய் அவ்வளோ பெரிய திரையில பார்த்து விசிலடித்து பேப்பர்களை எல்லாம் பறக்க விட்டு கொண்டாடுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போன நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய 2K கிட்ஸில் பிறந்திருக்கின்ற AK ஃபேன்ஸுக்கு கடந்த கால AK படங்களுடைய ஹைலைட்ஸ், மிகச்சிறந்த காட்சிகள், மிகச்சிறந்த பின்னணிகள், மிகச்சிறந்த வசனங்கள், மிகச்சிறந்த பாடல்கள் என்று கடந்த காலத்தில் வெளிவந்த ஒட்டுமொத்த AK படங்களுடைய ஆக சிறந்த ஹைலைட்ஸை எல்லாம் ஒன்றாக திரட்டி ஒரு 2.25 மணி நேரத்தில் ஒரு மிகச்சிறந்த காம்போவாக பார்க்கின்ற அத்தனை பேருமே வந்து கொண்டாடுகின்ற அளவிற்கு ஒரு மிகச்சிறந்த படைப்பாக வந்திருக்கிற படம் தான் Good Bad Ugly. படம் எப்படி இருக்கிறது இன்னும் கொஞ்சம் விரிவா பேசுவோம். பேசுகிற நான் உங்கள் சுடலை, இது உங்கள் பெரு நெருப்பு பரவட்டும். இன்றைய தேதியில் வெளிவந்திருக்கிற Good Bad Ugly படத்தோட கதை என்னங்க அப்படின்னு கேட்டா ஒன்றும் இல்லைங்க. ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டரு தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய குழந்தைக்காக அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு ரிசர்வ்டு ஆகிற ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டர் அதே குடும்பத்துக்காக தனது குழந்தைக்காக மறுபடியும் ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டராக ரிவெஞ்ச் எடுக்க வேண்டிய சூழல் வந்தால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் ஒரு ஆகச்சிறந்த கேங்ஸ்டர் பாத்திரத்திற்கு அளவெடுத்து செஞ்சது போல தமிழ் சினிமாவில் பக்காவாக பொருந்தி போகின்ற திரு AK அவர்கள் வந்து கேங்ஸ்டராகவே இந்த படத்துல வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். எல்லாவற்றையும் தாண்டி ரொம்ப அவர் மெனக்கெட்டு இருக்காருங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. படம் முழுக்கவே அது பாடல் காட்சியாகட்டும், சண்டை காட்சியாகட்டும், எல்லாவற்றிலையுமே வந்து திரு AK அவர்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே மெனக்கெட்டு தான் நடிச்சிருக்கிறாரு. காட்சிகளும் அவ்வளவு ரொம்ப அழகா வந்திருக்கு. அதே போல வந்து நகைச்சுவை, அந்த படத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நகைச்சுவையும் வந்து ரொம்ப இயல்பா பார்க்குற அந்த பார்வையாளர்களோட வந்து கனெக்ட் ஆகுற மாதிரி, அது AK ஃபேன்ஸையும் தாண்டி அது யாராக இருந்தாலும் வந்து ரொம்ப எளிமையாக அவங்களோட கனெக்ட் ஆகிற அளவுக்கு காட்சியோட கதையோட ஒன்றி போகிற அளவுக்கு தான் வந்து ஒவ்வொரு வசனங்களும் வச்சிருக்குது. அதே போல இந்த படத்துல வந்து இயக்குனர் திரு Adhik Ravichandran அவர்களுக்கு வந்து இயக்கம் செய்கிற வேலை தான் பெருசா இருந்திருக்குமே ஒழிய வசனம் எழுதுகிற வேலை ரொம்ப பெருசா இருந்திருக்காதுன்னு தோணுது. ஏன் அப்படின்னா கடந்த காலத்துல வெளிவந்த ஒட்டுமொத்த அஜித் படங்களினுடைய ஒவ்வொரு மாசான வசனங்கள், அது வந்து ரெட்டு படத்துல வர்ற அது அப்படிங்கிற வசனமாகட்டும், அல்லது வந்து இந்த படத்தை பில்லா படத்துல வரக்கூடிய என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானே செதுக்குனதுடா அப்படிங்கிற வசனம் உட்பட பல்வேறுபட்ட வசனங்களை வந்து அங்கங்க வந்து அப்படியே தெளிச்சு விட்டுருக்காங்க. ஒவ்வொரு மாசான அந்த பஞ்சு வசனங்கள் வர்றப்பவும் தேட்டரே தெரிக்குது. ஆனா எந்த ஒரு வசனமும் வந்து வலுக்கட்டாயமாக இந்த இந்த காட்சிக்கு இந்த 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 வசனத்தை வச்சே ஆகணும்னு திணிச்சது மாதிரி எந்த ஒரு வசனமுமே அப்படி இருப்பதா தெரியல. அதே போல வந்து ஒரு பெரும் பட்டாளமே நடிச்சிருக்காங்க. கதாநாயகியா வந்து Trisha நடிச்சிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப அழகாகவே ரொம்ப இளமையாவே வந்து படம் முழுக்க காட்டியிருக்கிறாங்க. அதே போல வந்து சிம்ரன், நடிகை சிம்ரன் அவங்கள சொல்லணும். அவங்க வந்து இதற்கு முன்னாடி சில படங்கள்ல அந்த கெஸ்ட் ரோல், கேமியோ ரோல் பண்ணியிருந்தாலும் கூட அதெல்லாம் அது எந்த அளவுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னு நமக்கு தெரியல. ஆனா இந்த Good Bad Ugly படத்துல சிம்ரன் வந்து ஒரு ஒரு ரெண்டு ஷாட் தான், ரெண்டு ஃப்ரேம் தான், ரெண்டு ஷாட் தான் வர்றாங்க. சிம்ரன் வரக்கூடிய அந்த ரெண்டு காட்சியுமே வந்து ரசிகர்கள் வந்து அதை கொண்டாடி அதை ஆர்ப்பரிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஒரு அழகான காட்சியா வந்து சிம்ரன் வந்துட்டு போறாங்க. ரொம்ப நகைச்சுவையாகவும் இருக்குது. அதே போல வந்து ரெடின் கிங்ஸ்லி சொல்லணும். இனி வரக்கூடிய காலத்துல வந்து தமிழ் சினிமால ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஒரு நகைச்சுவை கதாபாத்திரமா வரக்கூடிய அத்தனை தகுதியும் வந்து ரெடின் கிங்ஸ்லிக்கு இருக்குது. படத்தினுடைய துவக்க காட்சியில வர்றாரு. அது போக வந்து அதுக்கு அடுத்து ஒரு காட்சியில வர்றாரு. கட்டாயம் அந்த காட்சியில ரெடின் கிங்ஸ்லியை வரக்கூடிய அந்த காட்சி வந்து ஒட்டுமொத்த தியேட்டருமே வந்து சிரிப்புல தெரிக்குது. அந்த அளவிற்கு வந்து அவர் வரக்கூடிய காட்சிகள் ரொம்ப சிறப்பா இருக்குது. அதே போல யோகி பாபு அவர்கள், அவர் வரக்கூடிய காட்சியும் ஒரே ஒரு காட்சி தான் வர்றதா இருந்தாலும் கூட அவர் வரக்கூடிய அந்த காட்சியாகட்டும் அல்லது அவர் பேசுகிற வசனம், குறிப்பா வந்து தலைன்னு என்னை கூப்பிடாதீங்கன்னு சொல்லி திரு AK அவர்களே சொல்லியிருந்தாலும் கூட படத்துல ஓப்பனிங் முதல் காட்சி முதல் ஃப்ரேம்ல தொடங்கி கடைசியா இறுதி காட்சி முடிகிற வரைக்கும் தலை தலை தலைங்கிறத வந்து ஒரு 10க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வருது. அப்படி வரக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து காட்சி நல்லா பொருந்தி போகுது. தியேட்டர் வந்து அதை வந்து ரொம்ப தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். குறிப்பா யோகி பாபு வந்து விமான நிலையத்தில் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டு உள்ள வருது, கேட்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகட்டும் அப்படின்னு சொல்ற அந்த காட்சி, அதற்கான பிஜிஎம் ஆகட்டும், அதே போல வந்து வசனங்கள், அவன் போட்ட சபதத்தை அவனே பிரேக் பண்ணிட்டு வர்றான் அப்படின்னா அவன் மூச்சு காத்துலயே முடிச்சுடுவான் அப்படிங்கிற அந்த வசனமாகட்டும், அதற்கான பேக்ரவுண்ட் மியூசிக் ஆகட்டும். அதே போல சுருக்கமா சொல்லணும்னா ஏகேவை வந்து ஒரு ரசிகர் மனப்பான்மையிலிருந்து இந்த படத்தை இயக்கி இருக்கின்ற திரு Adhik Ravichandran அவர்கள் வந்து ஒவ்வொரு காட்சிகளையுமே ஒரு ரசிகனா நின்று தூக்கி வைத்து கொண்டாடி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா வந்து அதே ஸ்மைலு, அதே ஸ்டைலு, அதே வாக்கு, பழைய vintage hero is come back அப்படின்னு சொல்ற அதாகட்டும். அதே போல படத்துல வந்து திரு அஜித் அவர்களும் வந்து நிறைய காட்சிகள்ல நிறைய இடங்கள்ல வந்து திரு விஜய் அவர்களுடைய பிரபலமான அந்த வசனங்களையும் கூட படத்துல பயன்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் எந்தவித ஒரு ஈகோவும் இல்லாம, எந்தவித ஒரு நெருடலும் இல்லாம, இடைவேளையே வந்து பார்த்தீங்கன்னா எஸ் I'm waiting அப்படின்னு சொல்லி தான் வந்து இடைவேளை காட்சி வருது. அதுவும் நல்லா ரொம்ப அழகா இருக்குது. அதே போல குறிப்பாக வில்லனாக நடிச்சிருக்கக்கூடிய திரு அர்ஜுன் தாஸ் அவர்கள், மாஸ்டர் படத்திலே நம்ம பார்த்திருப்போம். அந்த மாஸ்டர் படத்திற்கு அடுத்தபடியாக ஒரு வில்லன் நடிகராக தமிழ் சினிமாவில் ஒரு இளம் வயதில் வெறும் வந்து வில்லத்தனத்தை மட்டும் இல்லாம நடிப்பையும் காட்டுகின்ற அளவிற்கு ஒரு இளம் வயது வில்லனாக இனி வருகின்ற காலத்தில் திரு அர்ஜுன் தாஸ் அவர்களுக்கு நிறைய திரைப்படங்கள்ல வாய்ப்பு கிடைக்க போகுது. அதிலும் குறிப்பாக இரட்டை வேடத்துல திரு அர்ஜுன் தாஸ் அவர்கள் வந்து அந்த வில்லத்தனத்தின் ஊடாகவே நகைச்சுவையும் சேர்த்து ரொம்ப அழகா பண்ணியிருக்கிறாரு. அதே போல வசனங்கள், இரட்டை வேடத்தை கண்டுபிடிச்ச திரு அஜித் அவர்கள் குறிப்பா நான் ஏற்கனவே சொன்னதை போல அந்த 2K கிட்ஸுக்கு திரு AK அவர்களை வந்து முழு காட்சிகளையும் ஹைலைட்ஸா கொண்டு போறதனுடைய முயற்சி தான் இந்த படம்ங்கிறத வந்து 2K கிட்ஸுக்கு AKவை அறிமுகப்படுத்தி வைத்து கொண்டாட வைக்கின்ற நிகழ்வாக இந்த படம் வந்திருக்கிறது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, வாலி படம் பார்த்திருக்கிறியா? பார்த்திருக்க மாட்டேன். ஏன்? ஏன்னா அப்ப நீ பிறந்திருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி வில்லன் கிட்ட திரு அஜித் அவர்கள், திரு AK அவர்கள் பேசுகிற அந்த காட்சியில் தொடங்கி அத்தனை காட்சியுமே ரொம்ப நல்லா வந்திருக்குது. ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்தை வந்து இணைக்கிற வகையில் ஒரு கடைசி கிளைமேக்ஸை வச்சு ரொம்ப சிறப்பாக முடிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த படம் Good Bad Ugly அப்படிங்கிறத ஒவ்வொரு அஜித் ரசிகரும் கட்டாயம் பார்க்க வேண்டிய படம். ஏன் அப்படின்னா, கடந்த காலத்துல நீங்க பார்த்த அந்த ஒவ்வொரு திரைப்படமும் ஒவ்வொரு நினைவுகளை சுமந்து கொண்டிருக்கும் இல்லையா? பல பேருக்கு வந்து ஒரு சில படங்களை எல்லாம் உங்க எக்ஸ் கூட போய் வந்து நீங்க வந்து திரையரங்கத்துல போய் அப்போது வெளிவந்த ஏகேனுடைய படங்களை பார்த்திருப்பீங்க. இப்போ நீங்க இந்த குட் பேட் அக்லிக்கு போறப்ப கட்டாயம் ஒவ்வொரு காட்சியும் உங்களுக்கு கடந்த காலத்துல நீங்க பார்த்த அந்த ஏகேனுடைய படங்கள் அந்த நினைவுகளை வந்து ஒவ்வொரு காட்சியும் கட்டாயம் உங்களுக்கு கடத்தும். அதனால் இந்த Good Bad Ugly படம் என்பது ஏகேவை கொண்டாடிய ரசிகர் Adhik Ravichandran அவர்கள் ஏகேவினுடைய ரசனை தன்மையை 2Kவுக்கும் கடத்துகின்ற ஒரு ஆகச்சிறந்த படைப்பாக வந்திருக்கிறது. கட்டாயம் பாருங்கள். நன்றி.